இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். ஆண்டவரே இறைவா, இதோ இந்த நற்கருணை வழியாக நீர் பலருக்கு பல அற்புதங்களையும் அருள் உதவிகளையும் செய்திருக்கிறீர். இன்றோடு இந்த நற்கருணை ஆராதனை ஐந்து வருடங்களை கடந்திருக்கிறது. இந்த ஐந்து வருட காலமாக நீர் எவ்வளவோ உதவிகளை, நல்ல செயல்களை இந்த ஆராதனைகள் வழியாக நீர் செய்திருக்கிறீர். இறைவா, இந்த ஆராதனை உருவாக உழைக்கின்ற ஒவ்வொரு நபர்களையும் நாள்தோறும் உம்மை பார்த்து ஜெபித்துவிட்டு மற்றவர்களுக்கு உமது இறை செய்தியை பகிர்ந்து கொள்வதன் வழியாக மற்றவர்களுக்கு உம்முடைய அருளை பெற்றுக் கொடுக்க உதவுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தை எங்களுக்கு நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். இனி வருகின்ற நாட்களிலும் இந்த ஆராதனையை பார்த்து ஜெபித்து உம்மை அனுபவித்து மக்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண நீர் கிருபை செய்தருளும். நீர் செய்து கொண்டிருக்கிற எல்லா நல்ல செயல்களுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் நம் அனைவரின் குற்றங்களையும் சிலுவையில் மரித்து நமக்கு ஆசிரை பெற்றுக் கொடுத்தார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. தன் இரத்தத்தை சிந்தி இந்த உலகத்தின் ஆட்சியாளர்களை அவர் எடுத்து போட்டார் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இயேசுவின் இரத்தம் நமக்கும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஜெயத்தையும் மாட்சியையும் கொண்டு வர ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இரவெல்லாம் ஜெபித்த பின்பு தன்னோடு இருக்க, தன் பணியை செய்ய பன்னிருவரை தேர்ந்தெடுத்ததை பற்றி விளக்குகிறது. இதோ பன்னிருவரை தேர்ந்தெடுத்துவிட்ட பின்பு இயேசு தனது பணியை பெருந்திரளான மக்களுக்கு செய்ததை தெளிவுபடுத்துகிறது. அவர்கள் பிணிகளை நீக்கியும் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு விடுதலையும் ஆண்டவர் கொடுத்தார். மேலும் அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு மக்களின் பிணிகள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்ததால் மக்கள் இயேசுவை தொட முயன்றார்கள் என்று கூறுகிறது. இயேசு நம்மோடு இருக்கின்றார், நமக்கு தேவையானதை கொடுக்கின்றார். ஜெபிப்போம், கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.